ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். இது கூட 2 biriyani இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், 2 மராட்டி மொக்கு, சின்ன சின்னதாக இருந்ததுனால 2 சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சின்ன சின்னதாக 2 பீஸ் ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, 5லேருந்து 6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கல்பாசி, 2 பீஸ் பட்டை சேர்த்து இது கூட 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு கை அளவு நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தனியாக வெங்காயம் வறுத்து எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் கூட மேலே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம 2 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கியிருக்கு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து எப்போவுமே இஞ்சியோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும், பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து biriyani நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போட்டும். இப்போது இதில் ஒரு கையளவு புதினாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புதினா போடும்போது அங்கங்கே பிரியாணியில் பார்க்க அழகாக இருக்கும். சப்போஸ் சிலருக்கு அந்த மாதிரி பிடிக்காது, எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா புதினாவை அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு அது போட்ட அந்த ஃப்ளேவர் மட்டும் கிடைக்கும், ஆனால் போட்டது தெரியாது. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பிளெயின் சில்லி பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் biriyani மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் பிளெயின் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து உப்பு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதில் ஒரு பெரிய தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் க்ளீன் பண்ணி வச்ச prawns சேர்த்துக்கலாம். இந்த இறால் க்ளீன் பண்ணுற வீடியோவும் நான் போட்டிருக்கேன், தெரியல அப்படின்றவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ப்ரான்ஸை சேர்த்துட்டு திரும்பி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இது நல்லா வேகட்டும். இந்த மாதிரி prawns போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்பப்போ நடுவில் நடுவில் கலந்து விடுங்க. இப்போ மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சேன்ல, அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு biriyani மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினாவை இந்த மாதிரி கையாலேயே கிள்ளி கிள்ளி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வரும்போது நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் ஒரு 15 to half an hour நல்லா ஊறினா கரெக்டாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது ஊறணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக வேகும். அதே நேரத்தில் அரிசி நல்லா நீள நீளமாக வெந்து வரும். இப்போது அரிசி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒன்று போதும், பெருசாக இருந்ததுன்னா பாதி லெமன் போதும். லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. அந்த அரிசியெல்லாம் உடச்சிடக்கூடாது.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வரும்போது நம்ம குக்கர் வந்து மூடிட்டு வெயிட் போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் கரெக்டாக இருக்கும். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் போட்டுட்டு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி நல்லா அந்த சாதத்தை உடைக்காமல் சைட்லேருந்து கரண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாதம் அழகாக பளபளன்னு வரும். நம்மளோட Prawn biriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக காரமும் வந்து மைல்டாக இருக்கும். பச்சை மிளகா போட்டு செய்யும் போது காரம் கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு கலரும் அழகாக இருக்கும். நம்ம Prawn biriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம சேனலில் சிக்கன் biriyani, மட்டன் பிரியாணிலாம் கூட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.